அம்மா கலைவாணி என்னும் மாதி அம்மா நானே.
ஒவ்வொரு டைம் வீடியோ கட் ஆகி போயிருக்கும் இதில். அப்படிதான் இருக்கும். எத்தனை பேர் பார்க்குறாங்க? 48.
அம்மா மச்சவிழி அழகி உச்சமில்லாத ரூபி.
இப்போ தான் போட்டுக்கிறேன். இதில் 100 ஏறிடுச்சு, 99.
பல பருவமுள்ள சொல குயில போல. அம்மா மேகம் பல பலக்க அந்த மின்னல் ஒளியை போல. அம்மா கலைவாணி என்னும் மாதி.
ஆமாம்மா, உங்களோட பேர் என்னம்மா?
கண்ணப்பா, ஜோதி மதிவதன ஜாதி மலரணிந்தி மற்ற வெளியழகி உச்சமில்லாத ரூபி பால பருவமுள்ள சோழ குயில போல.
ஜோதி மதிவர்ணா. மற்ற வழி எனக்கு உத்தமல்லாத ரூபி, பால பருவமில்ல சோழ கோயில போல.
என்னுடைய பெயரோ கல்விக்கெல்லாம் அதிபதி கலைவாணி சரஸ்வதி என்று சொல்லலாம்.
ஓ, கல்விக்கெல்லாம் அதிபதி வழங்கப்பட்ட உங்களோட பேரும் கலைவாணி சரஸ்வதி.
ஆமா ஆமாடி.
அப்படின்றாலும் இந்த கல்விக்கெல்லாம் அதிபதி கலைவாணி சரஸ்வதியே ஈண்டெடுத்தாங்களா தாய் தந்தை யாரம்மா?
சரி. கண்ணம்மா, என்ன மட்டும் இப்படி கேக்குறியே, வயிற்றுக்கு என்ன திங்கிற?
பன்னி ஐயா,
டே, அதைய திம்பான் கருமத்தை.
பன்னி நெய்.
அண்ணா, நீ எப்படி பிறந்தே? உன்னுடைய பெயர் என்ன?
நானா?
ஆமாடி.
நான் எங்க அப்பனுக்கு அம்மாளுக்கு தான் பிறந்தேன்.
அப்படியா?
ஆமா.
உன்னுடைய பெயர் என்ன?
என் பேரு அண்ணன் தம்பி 3 பேரு.
ஆமாடி. சரி சரி
சின்ன அண்ணன் பேரு கிண்ணி, நடுவண்ண பேரு விண்ணி, ஏமாறு சுப்பிரமணி ஐயா.
சரி. வேற மாதிரி சொல்றாங்க அண்ணா.
அது உள்ளகிற சவுண்ட் அப்படி கேக்குது.
அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவள்?
சொல்லமா.
இந்த தெய்வலோகத்து பிண்டமா, இந்த பூலோகத்து பிண்டமா?
பிண்டமா? பிண்டமா?
நான் எப்படி பிறந்தவள் சொல்லட்டுமா?
எப்படி சொல்லமா?
வாடி சொல்றேன்.
தேவாதி தேவர் குடி தேவர் குடி
ஆமா ராஜா.
தேவர் அமர்ந்த கணிதாரடி.
ஆமா ஆமா ஆமா, அப்படியே போடு.
தேவாதி தேவர் குடி தேவர் அமர்ந்த கணிதாரடி.
ஆமா.
மும்மூர்த்தி தேவரல்ல தேவரல்ல
ஆஹா.
பலமர்தம் கடிந்தாரோடி பள்ளி பண்ண
ஆமா ஆமா கல்லா.
மும்மூர்த்தி தேவரல்ல பலமர்தம் கடிந்தாரோடி.
ஆமா கல்லா.
அம்மா தேவாதி
அப்படி போடு. போடு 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 போடு. ஆஹா.
கண்ணம்மா,
ஆமா.
அப்படி எவ்வளவு?
நான் எப்படி பிறந்தவள்?
எப்படி?
நானோ தேவ அமிர்தத்தில் பிறந்தவள்.
ஓஹோ,
ஆ
அந்த தேவ அமிர்தம்.
ஏமா அந்த தேவமரத்துல பிறந்தது சொல்றீங்க.
சரி சரி.
அந்த தேவமரத்துல எப்படிமா பிறந்துக்கு?
அண்ணா, திருப்பாற்கடலை ஒரு பாண்டமாகவும் மந்திரகிரி மலையை ஒரு மத்தாகவும் ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பை அணைக்கயிறாக பூட்டி
அம்மா பாண்டமாகவும் மத்தாகவும் கூட்டி
ஆ
அந்த சந்திரனையும் தூணாக நிறுத்தி
திருத்தி
ஆ
தேவாதி தேவர்கள் ஒரு புறமும்
ஒரு புறம்
ஆ
அந்த அசுராதி அசுரர் கூட்டமெல்லாம் மறுபுறமும்
ஆ
மறுபுறம்.
தேவ அமிர்தம் கடையும் பொழுது
சரிம்மா.
ஆ
முதல் முதலே மூதேவி என்ற ஒரு தெய்வம் பிறந்தது.
ஆ
மூதேவனா யாருமா? ஏமா ரொம்ப நாளா
இந்த பாரு.
ஆ
மூதேவி மூதேவி சொல்றாங்க.
சரி சரி.
ஆ இல்ல
நாம மூதேவி முன்ன பண்ண பார்த்ததில்ல. அந்த மூதேவினா எங்க இருக்கும்?
கண்ணம்மா
எப்படி?
ஒரு மக்களுக்கு எப்படி வரும்?
ஆ
இங்க வா. அந்த அம்மா தூங்குது பாரு.
ஆ எல்லாம் படுத்துக்கிட்டாங்க.
ஐயோ
அந்த அம்மாவால மூதேவி போட்டு அமுத்திக்கிச்சு.
ஆ
ஐயோ, சண்டை வந்துடுறதா எங்க வீட்டுல?
எதுக்கு?
போட்டு அமுத்திக்கிட்டா.
மூதேவி பிடிச்சிக்கிட்டு அமுத்தனா
ஆ
ஐயோ, அது தூக்க வரத்துக்கு தான் மூதேவி என்று பெயர்.
நானும் வண்டி ஓட்டுறேன் இத்தனை வருஷமா, 20 வருஷம் தூக்கமே வர மாட்டேங்குதே.
தூக்கம் வரலையே ஏன்?
வண்டி ஓட்டுறப்பையா நாங்க 14 பேர் எங்க போறது?
ஆ ஆ தூங்கி விட்டான்.
பாடையில தான் போகணும்.
டே, முதல் முதலே மூதேவி என்ற ஒரு தெய்வம் பிறந்தது.
ஆ
சரி,
ஆ
இரண்டாவதாக ஸ்ரீதேவி என்ற ஒரு தெய்வம் பிறந்தது.
ஆ
ஸ்ரீதேவினா
அந்த ஆயால பாரு சிரிச்சிட்டு இருக்கிறாங்கல்ல பாரு.
ஏ பைத்தியமா
உக்காந்துக்கிட்ட.
டே சிரி, ஆமா, அதெல்லாம் ஒரு ஸ்ரீதேவி என்ற ஒரு தெய்வம்.
அந்த மாதிரி. அட ஸ்ரீதேவினா ஒரு
ஆமா.
அப்படி இருந்தால் ஆமா கலகலன்னு இருப்பது.
சிரிப்பு. அடடா.
ஆ ஆ
அதனால 7 நாட்டிய பெண்களும் பிறந்தார்கள்.
சரி ஐயா.
ரம்பை, ஊர்வசி, ரதி, ரதிதேவி, திலோத்தனை, மேனகை என்று சொல்லக்கூடிய 7 நாட்டிய பெண்களும் பிறந்தார்கள்.
ஆ ஆ
அதில் நானும் ஒரு தெய்வம்,
நீங்க
ஆ
கலைவாணி சரஸ்வதி பிறந்தேன்.
நீங்க சபாஸ்.
ஆமா, அப்படி இருந்தாலும் எனக்கு ஆய் போச்சுடி.
ஆ
காலாகாலத்துல ஆய் போச்சு.
ஆகி போச்சா? போ போ தண்ணி கொண்டா. போத மாட்டேங்குது குடத்துல.
எதுக்கு
குடத்துல போத மாதிரி எப்படி சாட்சி ஊத்திக்கா.
ஆ
என்ன பண்றது?
ஆகி போச்சு கீ போச்சுன்னா கவுச்சி அடிக்காது.
ஆகி போயிட்டு ஆ ஆ
டேய், அப்படி இல்லடா, என் முன்னாடி உலக்கி போட்டாங்க.
உழைச்சி.
ஏன் தாண்டறதுக்கு வழி இல்லாதையா?
ஆமா.
எனக்கு கண்ணாலம் போச்சுடி.
நல்லா டாக்டரா போய் பாரு.
கண் ஆபரேஷனுக்கு.
அடா அது இல்லடா, நானும் வீட்டுக்கு தூரமாயிட்டேன்.
ஆ
ஏன்னா இங்க இருந்து 40 கிலோமீட்டர் போயிருப்பியா?
நான் எப்படி சொல்றது
போச்சு போ.
வாயில தான் போச்சு இல்லையா?
சொல்லு.
அண்ணா, நான் பெரிய மனுஷி ஆயிட்டேன்.
ஆ
என்ன 90 வயசா?
என் கையில வேப்பலை கொடுத்துட்டாங்கடி.
ஏன் பேய் பிடிச்சிக்கிச்சா?
ஆமா.
அண்ணா அப்படி இல்லண்ணா, என் கையில வேப்பலை கொடுத்து ஒரு மூலையில உட்கார வச்சு எங்க தாய்மா மூட்டெல்லாம் வர சொல்லி எனக்கு என்ன கொடுத்திருப்பாங்க?
ஆ ஆ Room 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 room.
கெட்ட வார்த்தை பேசாதீங்களா, நாசமா போயிருவீங்க.
ஆமா ஆமா, சொன்னா கேட்க மாட்டேங்கிறான் மத்தாளக்காரன்.
என்ன பண்ண ரூம்பு
ரூம்பு.
அண்ணா இங்க பாரு, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ
இதா ஆறு கட்டினாங்க.
ஆமாடி, என் மன்னவர் கட்டினாரு.
என்னையா முந்தா நேரத்து பேக்கல இருந்துச்சு.
அது மஞ்சள் பூசி வச்சிருந்தேன்.
கோயிலு முண்டையாங்களா?
டே இங்க பாரு, என் மன்னவர் கட்டின தாலி,
ஏய்
மாறு முட்டை தொங்குது, உங்க பூமியை
என் புண்ணியர் கட்டின தாலி.
ஏய்
பார்த்து தொங்குது.
ஆமா கண்ணம்மா,
தொங்கிட்டு தொங்கிட்டு காய்ச்சா போனோமா நாளைக்குமா தொங்க போகுது.
என் மாலையிட்ட மன்னவர் யார் தெரியுமா?
இல்ல
யாரு?
அவர் பேரு சொல்லும் போது எனக்கு அப்படியே தொப்புளு கீழே புரு புரு புருன்னு இருக்குதுடி.
புரு புருன்னு போட்.
டீ ஆச்சு, டீ டைம் வரப்போகுது. டீ
ஆமா.
என்னத்துக்கு?
ஒரு டம்ளர் அடியில் வாங்கி அடிச்சு விட்டுருங்க.
ஆ
ஐயோ என் மன்னவர் யார் தெரியும்?
புரு புருன்னா பூச்சி சேர்த்து போயிடும்.
ஆ
ஐயோ என் மன்னவர் யார் தெரியுமா?
யாரு?
ஐயோ அவரு தாண்டி, அவரு தாண்டி.
அவருதான். ஓடு ஓடு சீக்கிரம். அவரு வாப்பா அவரு.
ஆயா சொல்றாரு.
ஐயோ அவரு தாண்டி. ஐயோ அவருடி.
அவர்தான் அவக்கிறதா.
ஐயோ அவருடி.
ஐயோ எல்லாம் அவரு. சீக்கிரம் சீக்கிரம் கழட்டு.
ஐயோ அவருடி.
நான்
போடு போடு போடு. அவசர கட்டம்.
ஐயோ அவருடி.
அவரு அவரு நீ என்ன பண்ணிட்ட கேட்டானா?
நான் மட்டும் என்ன அறியா டெய்லர்கிட்ட அப்பயே சொன்னேன், இந்த மாதிரி டெய்லர் வைக்காததானே.
அவரு அவரு சட்னா அதான் இரம்மா அவசரப்படாத.
ஐயோ அவருடி.
மாட்டிக்கிச்சு அப்பா சாமி கடவுளை ஆண்டவா பெரியம்மா, முதல்ல உன்னை நம்பிக்கிட்டு ஒரு தொழில இறங்குறேன், நீ தான் கொஞ்சம் டெவலப் பண்ணி விடணும்.
இங்க வேற வப்தோலி பாடு.
ஐயோ அவருடி சீக்கிரம்.
ஆமா ஆமா அதான் அதான்.
என்னடி ஆச்சரிய நான் சும்மா
பா பா. கழட்டு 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 சீக்கிரம்.
சீக்கிரம்
ஐயோ ஐயோ
அவரு என்ன வருது அவக்கிறது?
ஐயோ அவருடி.
எந்த பக்கம் இது பள்ளமா இருக்குதே.
அதையும் அவரு ஏன் குழியில பார்க்கத்தான் இருக்கணும்.
ஐயோ அவருடி.
எங்க எப்படி படுக்கிறது?
நம்ம நக்கத்துக்கா படுக்கிறோம்.
அது இல்ல.
அவத்தாச்சி படுடி.
கோவிந்தா கோவிந்தா.
டேய் என்ன பண்ற?
உடம்பு கொஞ்சம் சரியில்லையா,
சரி
படுத்துக்கிட்ட
ஒரு வாரமா தண்ணி ஆட்டம் மூத்திரம் போகுது.
மூத்திரம்
இப்ப நான் என்ன சொன்ன, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்னன்னே தெரியும். அவங்க சொல்லிவிட்டு அவுத்து விட்டும் பாடு.
எந்திரிடா. இல்ல செல்ல வாங்கி போய் அதான் சொன்னேன் நானு.
மழைக்கால
எந்திரி.
எடு எடு சாப்பிட்ட எடு.
ஏன்டா எந்திரிடா, எந்திரிடா.
அவருன்னா என்ன போடு.
நான் அதான் சொன்னேன் எந்திரிடாங்கிற, என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
எந்திரி
எதப்பா
மேல போட்டுற எந்திரிடா.
பாரு, பஸ் ஸ்டாண்ட்ல காசு வாங்குற கையாட்டா.
எனக்கு ஒரு மாசம் ஆகி போச்சாயா, கையை கடிச்சா வச்சு நிக்குது.
என்னத்த டேய் எந்திரிடாங்கிற
ஏதோ படுத்தது
எந்திரி மேல
என்னடா அப்படி? எந்திரிடா.
என்னையா.
எந்திரி எந்திரி.
நான் ஒரே ஒரே ஒரு ஒரே ஒரு இடத்துல எடுத்தவொன்னு விட்டுறேன்.
எந்திரிக்கிறே இப்ப என்னங்கிற? எந்திரிடா, எந்திரிடா. டே ஆளுக்கார எந்திரி. இங்க வா, வாட கால் மேல அடிச்சு போடுவா வாடா.
அந்தானுப்பா என்ன எல்லாம் புடிங்கிட்டு கிடக்கு.
ஏண்டா
கடவுளை பின்னால வரைக்கும் மறந்து என்ன நான் வராத பின்னால வரைக்கும் மறந்து போச்சு.
எதுக்குன்னு பணங்காயாட்டம்.
நம்ம என்ன பண்றோம்?
ஆ சரி.
ஏண்டா டே உங்க வீட்டுல உள்ளூர் போனதுக்கு கை கொடுக்க நீ நல்லா இருப்புங்கிறியா?
நீ தானே அவங்க சொன்ன நாத்தமானா நீ மாசமாயிருவ.
இல்ல நாசமா தாண்டா போவ, இல்ல இப்படியே தாண்டா போவ.
இப்படி இல்லை பீத்த கூதி இப்படி போகணும்
அந்த ஆயா பார்த்து உனக்கெல்லாம் ஒரு கரண்டி எண்ணெய் கொடுத்துருண்டா.
போண்டா சொல்றதுக்கா?
ஆமா வட சொல்ற. ஆ
டே நான் அத சொல்லல, அவருடினா இந்த அவருடி இல்ல, என் மன்னவர் பேர் அவருதான்னு சொன்னேன்.
ஆ
யாராயா யாரு சொல்லு.
என்ன மாலையிட்டு மன்னவர் யார் தெரியுமா? சொல்லட்டுமா? பாடி சொல்றேன்.
சட்னா.